இப்போ மாடு செத்து போ ஒரு வருஷத்துக்கு ஒரு கண்ணுக்குட்டி போட்டுது. நம்ம எசமா வந்து இப்போ நம்ம செத்து போயிட்டோம்னா எப்போ இதை கட்டிட்டு உழுவார். அதனால் மாதத்துக்கு வருஷத்துக்கு ஒரு கண்ணுக்குட்டி போட்டுக்கிட்டே இருந்துச்சு. இந்த டிராக்டர் வந்து பத்து லட்ச ரூபா கொடுத்து வாங்குறீங்க, தேஞ்சு போனவர் எசமா என்ன பண்ணுவார்னா வருஷத்துக்கு ஒரு குட்டி போடுதா? அது போட மாட்டேங்குது. அது வைக்கல தின்னு எருவா மாற்றுனுச்சு, இது டீசல் தின்னு ஆகாயத்தை சூடாக்கிட்டு இருக்குது. இப்போ தெரியுதா? குருடாங்கையில் கொடுத்த அரிக்கன் லைட்டு மாதிரி அந்த கதையை அப்படி கொண்டு வந்து அப்படி இறைச்சி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போது ஒரு சமுதாயம் வந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்கும்போது அது புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கொண்டு வந்து அடுத்த தலைமுறைக்கு அப்படி கைமாற்றி கைமாற்றி கொடுத்துக்கிட்டே போயிட்டே இருக்குது. அப்படி சேகரிக்கப்பட்ட தொழில்நுட்பம் நம்மளுடைய தொழில்நுட்பம் சொல்லலாம். அது நம்ம விட்டுட்டு அவனது மேலானவன் அப்படி சொல்லி அவன் வெளிநாட்டுக்காரன் ஏ அப்பா அவன் என்னமா செய்கிறான்னு இப்படி வாங்கிட்டீங்கன்னா செத்தீங்க.